இந்த நியூஸ் கேட்டு கூட எப்படி நம்மளால பயப்படாம இருக்க முடியும்? சின்ன வயசுல இருந்து நம்ம கேட்டதுதான், கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல உதிக்காத வர மறுமை நாள் வராது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அது எப்படி உதிக்கும் அப்படின்லாம் நம்ம பெருசா யோசிச்சது இல்லை. ஏன்னா இப்போவா உலக அழிய போது, இன்னும் 1000 2000 வருஷம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா அதற்கான அடையாளம் இன்னைக்கு வந்திருக்கு. பூமியோட மையப்பகுதி ரிவர்ஸ்ல சுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமி ரிவர்ஸ்ல சுத்த ஆரம்பிச்சா ஆட்டோமேட்டிக்கா கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல தான் உதிக்க ஆரம்பிக்கும். ஆல்ரெடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நிறைய சின்ன அடையாளங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்ப பெரிய அடையாளமே வந்துருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முத்து மாலை அருந்து விழுகும் போது எப்படி கண்டினியூஸா அதோட முத்துக்கள் கீழே விழுமோ அது மாதிரி மறுமை நாளுக்கான அடையாளங்கள் கண்டினியூஸா வரும்னு சொன்னாங்க. இந்த பெரிய அடையாளத்தை பார்த்து கூட இன்னமும் நமக்கு இந்த உலக வாழ்க்கை நம்மளை மயக்கக்கூடியதா இருக்கா? இந்த உலகத்துக்காக நம்ம ஓடிட்டு இருக்கோமா? எப்போ வேணா இந்த உலகம் அழியலாம். அந்த உலக அழிவுக்காக நம்ம காத்துட்டு இருக்கோம். அது வரைக்கும் அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த நேரத்தை யூஸ் பண்ணிப்போம். மறுமை வந்துருச்சு அப்படின்னா அப்போ நம்மளால பாவ மன்னிப்பு கேட்க முடியாது. இப்பவே நம்ம பாவ மன்னிப்பு கேட்போம். நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.